துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
அருண், காஃபி எடுத்துட்டு வரணுமாப்பா? காஃபி குடிக்கிறியா?
ஆ இல்லம்மா, எனக்கு எதுவும் வேணாம். நான் ஆஃபீஸ் கிளம்புறேம்மா. நான் போயிட்டு வரேன். நான் போயிட்டு வர வரைக்கும் அவளை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அவளுக்கு எதனா குடிக்க கொடுங்கம்மா. பால்னா இல்லைன்னா எதனா ஜூஸ் எதனா போட்டு கொடுங்கம்மா. நான் போயிட்டு வந்துடுறேன். கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன். ரொம்ப நேரம் ஆக்க மாட்டேன், ஓகேங்களா?
டேய் அருண், நீ சொல்லிட்டு போகணுமா என்ன? நிம்மி எனக்கு பார்க்க தெரியாது, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ ஆஃபீஸ்க்கு போயிட்டு வா போ. எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நீ ஆஃபீஸ்ல இருந்து பார்த்துட்டே வா. நிம்மியை நான் பாத்துக்கிறேன், நீ போடா.
இதுக்கு இல்லம்மா, அவ இப்ப கொஞ்சம் திருட்டு புனியா மாறிட்டா. ஃப்ரிட்ஜில் எது வச்சாலும் போய் நம்ம யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா திறந்து வச்சு சாப்பிட்றாமா, பாத்துக்கோங்க.
அருணே, இப்ப அப்படிதான் இருக்கும். நம்ம எது செஞ்சு கொடுத்தாலும் அவ வாய்க்கு பிடிக்காது. அவளா எதையாவது திருடி எடுத்து சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்னு தோணும் அவளுக்கு. அதான் அவ என்ன கிடைக்கும்னு பார்த்து தேடுறா. நீ அதை பத்திலாம் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். நீ போயிட்டு வா.
ம் சரிங்கம்மா. ஏதோ ஒன்று கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. உடனே வந்துடுறேன். அவளுக்கு வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரேம்மா, கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
பாப்பா பாப்பா, உன் பொண்டாட்டி நான் பத்திரமா பாத்துக்கிறேன்டா. எத்தனை பாத்துக்கேன், நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
அதுக்கு இல்லம்மா,
டேய், இப்ப நீ கிளம்புறியா இல்லையா?
அதோ கிளம்பிட்டேம்மா.
ஏய் அண்ணி, அது யாரு? சாந்தி குரல் மாதிரி இருக்கு.
அம்மா, அத்தை மாமா தான் வந்திருக்காங்க. வாங்க அத்தை, வாங்க மாமா. அடடே, வாங்க வாங்க. என்ன சமூகம் இந்த பக்கம்லாம் வருது?
அண்ணே, ஏன்னு கிண்டல் பண்றீங்க?
அப்புறம் என்னம்மா, உன் பொண்ணை இங்க கொடுத்ததோட சரி, என்ன ஏதுன்னு இந்த பக்கம் வந்து எட்டி பார்த்தேன். ஏதோ இப்பதான் வரணும்னு தோணி இருக்கு போல இருக்கு. அது சரிதான், உன் பொண்ணு எங்க வீட்டு பொண்ணு ஆயிட்டாதான் அதுக்காக இந்த பக்கம் வராமலே இருப்பியா? நீ உன் பொண்ணை பார்க்க வரலனாலும் பரவாயில்லம்மா, இந்த அண்ணனையும் இந்த அண்ணியும் பார்க்க வரலாமே. அப்படி கூட பார்க்க வர தோணல போல இருக்குது உங்களுக்கு. என்ன மாமா நீங்களுமா?
அட என்ன மச்சான், உங்களுக்கு தெரியாததான், என் வேலை அந்த மாதிரி, அதான் வர முடியல. சரி விடுங்க, அதுக்காகலாம் கோவப்படாதீங்க. அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? அம்மா தங்கச்சி எப்படிம்மா இருக்கேன்?
எங்களுக்கு என்னன்னா, நாங்க ரொம்ப நல்லாவே இருக்கோம். கண்ணுக்கு லட்சணமா ரெண்டு மருமக, ம் ரெண்டு மக எங்களை பத்திரமா பாத்துக்கிறாங்க. இதை விட எங்களுக்கு என்னென்ன வேணும்? இது போதும் எங்களுக்கு. இந்த வாழ்க்கை இவ்வளவு சிறப்பா அமையும்னு நாங்க இது வரைக்கும் நினைச்சு பார்க்கல. எங்களுக்கு இது போதும்னா. அது சரி அண்ணி, இப்படி உங்க வாயிலிருந்து வார்த்தைகளை கேட்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணி. உண்மையாதான் சாந்தி, எனக்கு மன நிறைவான வாழ்க்கை. எனக்கு எந்த கவலையுமே இல்லை. என் ரெண்டு பிள்ளைங்களும் சரி, என் ரெண்டு மருமகளும் சரி, எங்களை அப்படி பாத்துக்கிறாங்க. எங்களுக்கு எந்த குறவும் கிடையாது. நாங்களும் எங்க மருமகளுக்கு எந்த குறையும் வைக்கல. எங்க மகனுங்களுக்கும் சரி.
ஆ, வந்தவங்களை ஏமா நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க? அத்தை உட்காருங்க மாமா, உட்காருங்க மாமா.
இருக்கட்டும் ஐயா சூர்யா. ஆமா, எங்க ரித்துவையும் ஆளை காணும், அரவிந்த் ஆளை காணும், அப்புறம் என் வீட்டு வாயாடி அவ எங்க, அவளையும் ஆளை காணும். அது ஒண்ணும் இல்ல சாந்தி, உன் பொண்ணு கீழே இறங்கக்கூடாதுன்னு உன் மருமகன் ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டிருக்கான். அவ கீழே படிக்கட்டு இறங்கக்கூடாது, படிக்கட்டு ஏறக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டிருக்கான். அதனால மேடம் மேல எதுவும் பண்ண முடியல, மேலேயே உட்காந்து தவிச்சிட்டு இருக்காங்க. இரு இரு, இப்ப நீ வந்திருக்கல, கூப்பிட்டு விடுறேன். ஏய் அருணே, இப்போ வந்து அவளை கீழே கொஞ்சம் கூப்பிடேன்.
கூப்பிடுறது என்னம்மா, அவளை கையோட தூக்கிட்டு வந்துடுறேன்.
டேய் அது சரி, நாங்கன்னா ஓகேடா. உங்க அத்தை மாமா என்ன நினைப்பாங்க? உனக்கு வெக்கமா இல்ல? உங்க அத்தை மாமா முன்னாடி இப்படி சொல்ற?
ஐயோம்மா, இதுல எனக்கு நம்ம வெக்கம் இருக்கு? ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி மாசமா இருக்கா, அவளை நான் பத்திரமா பாத்துக்காம வேற யார் பாத்துப்பான்? நான் இப்படிதான் தூக்கிட்டு வரணும்னா தாராளமா தூக்கிட்டு வருவாமா. நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் போய் அவளை தூக்கிட்டு வரேன்.
மேம் நீ எல்லாம் ஒன்னும் தூக்கிட்டு வர வேணாம், நானே வந்துட்டேன்.
அடி பொண்ணுக்குட்டி, யாரு கேட்டுட்டு வந்தா?
ம் போ. நான் மேல இருந்து பார்த்தேன், அம்மா அப்பாவோட குரல் கேட்டுச்சு. அப்பவே தெரிஞ்சிருச்சு அம்மாவும் அப்பாவும் வந்திருக்காங்கன்னு. அதான் நான் பொறுமையா தான் இறங்கி வந்தேன். நீ நினைக்கிற மாதிரி குடு குடுன்னா ஓடி வரல. நீ என்ன திட்டாத.
டேய் என்னடா, எதுக்கு இப்ப மருமகளை அதட்டிட்டு இருக்க? அவ பொறுமையா தானே வந்திருப்பான். எல்லாத்துக்கும் சும்மா சும்மா மிரட்டிட்டே இருக்காமா இவன். ம் மருமகளே இங்க பாரு, இவன் ஒன்னும் உண்டுல ஆக்கிடுவான்னு நினைக்கிறேன் குழந்தை பிறக்கிறதுக்குள்ளார. பா என்ன அவளுக்கு நீங்க செல்லமா? இங்க பாருங்கப்பா, இவளுக்கு செல்லம் மட்டும் கொடுக்காதீங்க, சொன்னா கேளுங்க. இவன் வர வர திருட்டு போனமா, திருட்டு பூனை ஆயிட்டாப்பா இவன்.
ஐயோ மேம் பாரு, உன்னால எல்லாரும் சிரிக்கிறாங்க. அம்மா அப்பா பாருங்கப்பா, இந்த மாமா என்ன ரொம்ப போட்டு தொல்லை பண்றாரு. ம் நான் இங்க இருக்க மாட்டேன். அம்மா போகும்போது என்ன கூட்டிட்டு போயிடுமா, நான் அங்கேயே வந்துடுறேன்.
பொண்ணுக்குட்டி என்ன அங்க போய் திருட்டுத்தனமா ஐஸ் சாக்லேட் ஜூஸ்னு குடிக்கலாம்னு இருக்கேன் அப்படிதானே?
ஆ இல்ல அப்படிலாம் இல்ல, சும்மா தான் போறேன். நீ தான் என்ன நடக்கக்கூடாது, உட்காரக்கூடாது, எந்திரிக்க கூடாது, எப்ப பாரு படுத்துட்டே இருந்தா எப்படி ஏன் படுத்துக்கிட்டே இருக்க முடியும்? நீ ரொம்ப அநியாயம் பண்ற தெரியுமா?
அடி பொண்ணுக்குட்டி, என் குழந்தையும் என் செல்ல பொண்டாட்டியும் பத்திரமா சேஃபா இருக்கணும்னு நினைக்கிறேன்டி. அதுக்காக தாண்டிமா உன்னை ரொம்ப பத்திரமா பாத்துக்கிறேன். நீ இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. போ, இந்த மாம்ஸ் மேல கோவப்படுற. சரி, நீ உங்க அம்மா அப்பா கூட போறதுனால போயிடு, போயிட்டு வா, பாய், டாட்டா.
ம் இல்ல இல்ல, என்னாலலாம் உன்னை விட்டு இருக்க முடியாது. நீ என்ன பண்ணாலும் சரி, நான் உன் கூட தான் இருப்பேன். உன் கூட மட்டும்தான் ஏன் மாம்ஸ் இருப்பேன்.
அடி பொண்ணுக்குட்டி.
டேய் டேய் அருணு, எல்லாரும் இங்கதான் இருக்கோம், பாத்து கொஞ்சம் ஜாக்கிரதை.
அது ஒண்ணும் இல்லம்மா. சரிங்க அத்தை, வாங்க உட்காருங்க மாமா. அம்மா எல்லாருக்கும் குடிக்க கொண்டு வாங்கம்மா, எதனா போங்கம்மா.
ஆமாம்மா உட்காருங்கம்மா. சாந்தி நீ உட்காந்துக்க. அண்ணா உட்காந்துக்கங்கண்ணா, நான் எதனா குடிக்க கொண்டு வரேன். ஆ அத்தை அத்தை மாமா அருண் மாமா, அம்மா முடியல. அத்தை அத்தை. ஐயோ அண்ணி, ரித்து குரல் மாதிரி இருக்கு. ஆமா சாந்தி, ரித்துவே தான். ரித்துக்கு வலி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். மாசம் கிட்ட வந்துருச்சுல, அதான் நாள் நெருங்கிடுச்சுல, அவளுக்கு வலி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அருண் அரவிந்த் காலையிலே வேலை கிளம்பி போயிட்டாயா? நீ போய் ரித்து கொஞ்சம் பாரியா. வா, நம்ம கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், சீக்கிரம் வாயா.
ஐயோ அம்மா, இதை சொல்லணுமா? நான் போய் ரித்து தூக்கிட்டு வரேன். நம்ம முதல்ல ஹாஸ்பிட்டல் கிளம்புவோம். அடி பொண்ணுக்குட்டி, நீ பத்திரமா வீட்டுல இருந்துக்க சரியா?
ஆ நான் பத்திரமா இருக்கேன் மாம்ஸ். நீ போ, முதல்ல அக்காவை தூக்கிட்டு போ, சீக்கிரம் போ. அக்கா வேற கத்திட்டு இருக்காங்க, எனக்கு பயமா இருக்கு, சீக்கிரம் போயா மாம்ஸ். ஏ அருணே, நாங்களும் வரோம்யா. வா, நீ போய் முதல்ல ரித்து தூக்கியா.
வாங்க அம்மா, நீங்க இவங்களை கூட்டிட்டு வாங்க, நான் ரித்து தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி போறேன். அப்பா நீங்க இவங்கள கூட்டிட்டு பின்னாடி வாங்கப்பா. சரி அருண், நீ கிளம்பு.
ஆ அம்மா அத்தை, என்னால வலி தாங்க முடியல அத்தை. மாமா அருண் மாமா வாங்க, யாராவது வாங்களேன்.
சாந்தி, எனக்கு ஒரே படபடன்னு இருக்கு, பயமா இருக்கு. ரித்து வேற இந்த கத்து கத்தாலே எனக்கு என்ன சொல்றதே தெரியலையேம்மா, பயமா இருக்கே. ஐயோ அண்ணி, நமக்கு தெரியாத அண்ணி பிரசவ வலினா எப்படி இருக்கும்னு. கொஞ்ச நேரம் இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல புள்ள பிறந்துச்சுன்னு வந்து சொல்லுவாங்க. நீங்க வேற, நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? அப்பெல்லாம் பயப்படாதீங்க, நீ எதுவும் ஆகாது. எனக்கு புரியுது நீ சொல்றதெல்லாம், ஆனா ஒரே படபடன்னு இருக்கேன். ரித்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, அவங்க அம்மா அப்பா வந்துட்டு இருக்காங்க. ஆ அரவிந்த் எங்க இருக்கீங்க? என்னால முடியல அம்மா, வலிக்குதே டாக்டர், என்னால முடியல டாக்டர், விடுங்க டாக்டர், எனக்கு வலிக்குதே.
அம்மா என்னம்மா ரித்து எப்படி அழறா? எனக்கு பயமா இருக்கேம்மா. என்னம்மா எதுவும் ஆகாதுல்ல?
ஐயா அருண், பிரசவ வலினா அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். கொஞ்ச நேரத்துல புள்ள பிறந்துச்சுன்னு சொல்லுவாங்கய்யா. என்ன நீங்க இதுக்கெல்லாம் போய் பயந்துக்கிட்டு? அப்படிலாம் பயப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். இன்னும் கொஞ்ச நேரத்துல பிள்ளை பிறந்துச்சுன்னு வருவாங்க பாருங்க.
இல்ல அத்தை, இருந்தாலும் ரித்து பாவம் இல்ல, இந்த இந்த கத்து கத்துறாளே, எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கே அத்தை.
ஐயா அருண், அதெல்லாம் எதுவும் இல்லையா, எதுவும் ஆகாது. இங்க பாரு, நம்ம கடவுள் மேல பாரத்தை போட்டு நிம்மதியா இருப்போம். நல்லபடியா குழந்தை பிறந்துரும் ரித்துக்கு. நீங்க எதை பத்தி நினைச்சு பயப்படாதீங்க.
அண்ணா அண்ணா ரித்துக்கு இப்ப எப்படி இருக்கு? என்னண்ணா என்ன ஆச்சு ரித்துக்கு? என்ன ஆச்சு? அரவிந்த், எதுவும் இல்லை, நீ பதறாத, கொஞ்ச நேரம் இரு. உள்ள டாக்டர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, ரித்து தான் பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல சொல்லிடுவாங்க என்ன ஏதுன்னு. கொஞ்சம் அமைதியா இரு அரவிந்த். இல்லைண்ணா அவளுக்கு பிரசவ வலி வந்துருச்சுன்னு சொன்னீங்க, இப்போ எப்படிண்ணா இருக்கு? அண்ணா டாக்டர் எதுனா சொன்னாங்களா? குழந்தை பிறந்துச்சாண்ணா? என்னண்ணா எதுனா சொல்லுங்கண்ணா.
டேய் அரவிந்த் இருடா, பொறுமையா இரு. இன்னும் எதுவும் சொல்லல டாக்டர். டாக்டர் உள்ள செக்அப் பண்ணிட்டு இருக்காங்க, ரித்து தான் பாத்துட்டு இருக்காங்க. நீ கொஞ்ச நேரம் பொறுமையா இரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல சொல்லிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுடா. ஐயா அரவிந்த், ஒன்னும் இல்லையா, கொஞ்சம் பதறாம இருங்க. என்ன நீங்க எல்லாரும் இப்படி பதட்டப்பட்டா எப்படி? நீங்க பாருங்க, யாரும் பதறாதீங்க, ரித்துக்கு ஒன்னும் ஆகாது, நல்லபடியா புள்ள பிறந்துரும். நீங்க எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. அரவிந்த் அரவிந்த் அரவிந்த், அம்மா அம்மா.
ஐயோ ரித்து, ரித்து கத்துறம்மா. அம்மா ரித்துக்கு என்னம்மா ஆச்சு? அம்மா என்னம்மா எல்லாரும் அப்படியே அமைதியா இருக்கீங்க? என்னம்மா அவ இந்த கத்து கத்துறாளேம்மா?
டேய் அருண், கொஞ்சம் பொறுமையா இருடா, வேற வழி இல்ல. பிரசவ வலினா அப்படிதான் இருக்கும், கொஞ்ச நேரம் இரு. இங்க பாரு, அவளுக்கு ஆபரேஷன் அது இதெல்லாம் எதுவுமே இல்ல, நார்மல் டெலிவரி இல்ல, அதான் இப்படி இருக்கு. கொஞ்ச நேரம் இரு.
ஐயோ அம்மா இப்படியே கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இருன்னு நம்ம வெளியில இருந்துட்டு அவ உள்ள அவசரப்பட்டுட்டு இருக்காம்மா. நான் உள்ள போறேம்மா, உள்ள விட சொல்லுங்கம்மா, நான் உள்ள போய் அவளை பார்க்கணுமா? அரவிந்த் நானும் கேட்டுட்டேன் உள்ள போறதுக்கு, ஆனா அலோ பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு உன்னை மட்டும் வேணா அலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இரு நான் வேணா கேட்டு பாக்குறேன்.
அம்மா அம்மா.
அம்மா குழந்தை அழுற சவுண்ட் கேக்குதுமா? டேய் அரவிந்த் குழந்தை பிறந்துச்சுன்னு நினைக்கிறேன். அம்மா அப்படிதானம்மா?
ம் ஆமா ஆமா, குழந்தை பிறந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இருங்க, கொஞ்ச நேரத்துல டாக்டர் வராங்களான்னு பாப்போம். இல்லைன்னா நம்மளே உள்ள போயிட வேண்டியதுதான். ரித்திகா அட்டண்டன்ஸ் யாருங்க? நீங்க தானேங்க?
ம், ஆமா டாக்டர், நான் தான் நான் தான் ரித்திகாவோட ஹஸ்பண்ட். சொல்லுங்க டாக்டர், என்ன இப்போ எப்படி இருக்கா ரித்திகா?
ஆ she is fine. அவங்க இப்போ கொஞ்சம் மயக்கத்தில் இருக்காங்க. அவங்க கான்ஷியஸ் வரதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரமாக தான் ஆகும். ரித்திகாவுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
ம், ரொம்ப thanks doctor, thanks doctor. ரித்துக்கு எதுவும் இல்லைல்ல? ரித்துவும் நல்லா இருக்கா இல்லையா?
அவங்களும் நல்லா இருக்காங்க. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்க எல்லாம் உள்ள போய் பார்க்கலாம்.
Okay doctor, thanks doctor.
ஆ sir, ஃப்ரண்ட்ல தான் ரிசப்ஷன் இருக்கு, அங்கே போயிட்டு பில் பே பண்ணிடுங்க ஓகேங்களா? அப்புறம் இன்னும் ஒரு த்ரீ டேஸ்க்கு அவங்க இங்கே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான பெட் சார்ஜஸும் சேர்த்து பே பண்ணிடுங்க ஓகேங்களா?
ஓகே டாக்டர், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பே பண்ணிடுறேன்.
ஓகே சார், இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நீங்கள் எல்லாரும் உள்ள போய் பார்க்கலாம். குழந்தைய க்ளீன் பண்ணணும், க்ளீன் பண்ணி கொண்டு வந்துருவாங்க. அப்புறம் நீங்கள் எல்லாரும் உள்ள போய் பார்க்கலாம்.
Okay doctor, okay doctor.
டேய் அரவிந்த், நான் பெரியப்பா ஆயிட்டேன். ஆமாண்ணா, நான் அப்பா ஆயிட்டலண்ணா. எனக்கு பொண்ணு, எனக்கு நினைச்சாலும் சிரிப்பா வருதுண்ணா. எனக்கு பொன் குழந்தை பிறந்திருக்கான். அம்மா பொண்ணாம்மா, அம்மா குழந்தை பொன் குழந்தை பிறந்திருக்காமா.
அது சரிடா, நாங்களும் இங்க தானே இருக்கோம், நாங்களும் கேட்டுட்டு தான் இருக்கோம். ம், நம்ம வீட்டுக்கு மொத வாரிசே மகாலட்சுமியா வருது, அது போதும்டா நமக்கு. ம், நம்ம வீட்டு மகாலட்சுமி இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க. சரி சரி, கொஞ்ச நேரத்துல முதல்ல போய் நம்ம வீட்டு மகாலட்சுமியை பார்க்கணும். நான் தான் சொன்னேன்ல, கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, எல்லாம் நல்லதாவே நடக்கும்னுட்டு. ம், அதுக்குள்ள ஆளாளுக்கு மூளைக்கு ஒருத்தரா பயப்படுறீங்க, பதறீங்க. அப்பப்பப்பப்பா, ஒருத்தருக்கு ஒண்ணு வரக்கூடாதுன்றீங்களேம்மா. குடும்பத்துல எல்லாரும் பதறி போறீங்களே, பார்க்க ஆச்சரியமா தான் இருக்கு.
அப்படி இல்ல அத்தை, ரித்துக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கணும்ல, எல்லாருக்கும் ஒரு பயம் தான் அத்தை, வேற ஒன்றும் இல்லை. அண்ணா நம்ம எல்லாரும் இங்க வந்துட்டோம், நிம்மி மட்டும் வீட்டுல இருக்கான். ஆமாண்டா, இதோ இரு, நான் என் பொண்ணை பார்த்துட்டு போறேன். என் பொண்ணை பார்த்துட்டு அப்புறம் போய் என் பொண்டாட்டியை பார்க்கறேன். என் பொண்ணு வந்த நேரம் என் பொண்ணை பார்க்காம போக முடியாதுல்ல. முதல்ல என் பொண்ணை பார்த்துட்டு அப்புறமா நான் போய் என் பொண்டாட்டியை பார்க்கறேன். ம், தாராளமாண்ணா, உன் பொண்ணை நீ பார்த்துட்டே போனா ஒன்னும் நான் தடையே சொல்லல. ஹாஃப் அன் அவர் ஆயிடலாம், நம்ம உள்ள போய் பார்க்கலாமா? போலாமா?
அப்பப்பப்பா, எங்களுக்குலாம் ஆர்வம் இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு தான் ஆர்வம். உங்க பொண்ணை பார்க்கணும் துடிக்கிறீங்களா ரெண்டு பேரும்? ம், போங்க போங்க, போய் உங்க பொண்ணை போய் முதல்ல பாருங்க போங்க. நாங்க பின்னாடி கூட போய் பாத்துக்கிறோம். நீங்க ரெண்டு பேரும் போய் முதல்ல உங்க பொண்ணை பார்த்துட்டு, நீ முதல்ல உன் பொண்டாட்டி பார்க்க போடா, அங்க அவ மட்டும் ஒண்டியா இருக்கா, போ போ.
ம், நீங்க வந்தா வாங்க, வரலன்னா போங்க. டேய் அரவிந்த் வாடா, முதல்ல போய் நம்ம நம்ம குழந்தைய பார்ப்போம். ரித்துமா, ஏ ரித்து, எப்படி இருக்கா? இப்ப பரவாயில்லையா உனக்கு?
ம், வாங்க அரவிந்த் போங்க. உங்க பொண்ணு என்ன ரொம்ப படுத்தி எடுத்துட்டா தெரியுமா?
ரித்துமா, இப்ப எப்படிமா இருக்கு உடம்பு? பரவாயில்லையா?
பரவாயில்ல மாமா, இப்ப கொஞ்சம் பெயின் இருக்குதான், அதனால கொஞ்ச நேரத்துல குறைஞ்சிரும்னு சொன்னாங்க. இன்ஜெக்ஷன்லாம் போட்டிருக்காங்க மாமா, எப்படியும் குறைஞ்சிரும் தான் நினைக்கிறேன். அப்பப்பா, உங்க வீட்டு பொண்ணு என்ன ரொம்ப படுத்திட்டா மாமா.
அச்சோ, எங்க குழந்தைய அப்படி சொல்லாதம்மா, எங்க தங்கம் அப்படிலாம் சொல்லாதீங்க. ஓய் தங்கக்குட்டி, இங்க வாங்க, இங்க வாங்க, பெரியப்பா கிட்ட வாங்க.
நீங்களே தூக்கி வச்சுக்கோங்க மாமா உங்க பொண்ணு. அப்பப்பா, என்ன ரொம்ப படுத்தி எடுத்துட்டா.
அதுக்கு என்ன, என்கிட்டயே கொடுத்துருங்க, நாங்களே வளர்த்துக்கிறோம். நானும் நிம்மியும் இருக்கோம், சூப்பரா வளர்த்துறோம். ஓய் லட்டு தங்கம், என்ன பண்றீங்க? முத முதல்ல பெரிய பக்கையில தான் வந்திருக்கீங்க. உங்களை நானே தூக்கிட்டு போயிட்டுமா? உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் உன்னை என்கிட்டயே கொடுத்துட்றாங்களாமா. நீ வந்து நம்ம வீட்டுல பெரியம்மா இருக்கா, அவ உன்னை தங்கம் போல பாத்துக்குவா. அவளே ஒரு குட்டி போனதான், ஆனாலும் உன்னையும் நல்லபடியா பாத்துப்பா, தங்கமா பாத்துப்பா. வந்துடி தங்கமே.
ஆமா மாமா, இவளுக்கு நீங்களும் நிம்மியும் தான் கரெக்டா வருவீங்க. தயவு செஞ்சு நீங்களே கொண்டு போய் வளர்த்துருங்க. நிம்மி பெத்துக்கிற குழந்தைய என்கிட்ட கொடுத்துருங்க, நான் பார்த்து வளர்த்துக்கிறேன்.
அதுக்கு என்னம்மா, கொடுத்துட்டா போகுது. எங்க தங்க கட்டியே கொடுத்துட்டல, இதை விட எங்களுக்கு வேற என்ன வேணும்? என் தங்கமே, என் லட்டு குட்டி, என் பட்டு தங்கம், இங்க பாருங்க. என்ன பெரியப்பா கிட்ட வந்துட்டு அப்பா கிட்ட போலன்னா என்ன? பாரு, அப்பா உங்க அப்பா திரு திருன்னு முடிச்சிட்டு இருக்கான். சரி சரி போ, விட்டா அழுதுருவான் போல இருக்காம. இல்லன்னா இவ்வளவு நேரம் ஓன்னு அழுதுட்டு இருந்தா, ஆனா பெரியப்பா தூக்குன உடனே அப்படியே அமைதியாயிட்டாலே அப்பா பெரியப்பா கிட்ட செட் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். பத்துனா எங்க கிட்டயும் கொஞ்சம் கொடுத்து வைங்க, நீங்களே வச்சுக்கிட்டா எப்படி? ம், கொடுக்கலாம் கொடுக்கலாம், ஆனா கொஞ்சம் தான் கொடுப்போம். நீ திருப்பி உடனே கொடுத்துடணும், சரியா?
சின்ன தேவதை அவள் தானே எங்கள் பொன்னகை, நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை.
தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ.
இந்தடா அரவிந்த், புடி பாப்பாவை புடி, நீயும் தூக்கணும்ல, தூக்கு. ஓய் தங்கக்குட்டி, என் செல்லமே, என்னடி பட்டு அப்பா கிட்ட வந்துட்டீங்களா?
அண்ணா பாருண்ணா, இவ்வளவு நேரம் உன் கையில இருக்கும்போது அளவே இல்ல, சமத்தா இருந்தா என் கையில வந்தோடனே அழறா பாருண்ணா. டேய், குழந்தைனா அழதாண்டா செய்யும், அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. சரி சரி, குழந்தைய சமாதானப்படுத்து, இப்ப இருந்து கத்துக்க, சீக்கிரம் ட்ரைனிங் எடுத்துக்கோடா. நைட்டெல்லாம் உனக்கு டியூட்டி இருக்கும் பாத்துக்க. ரித்துமா, நீ நைட்ல நல்லா தூங்குமா, நீ டே டைம்ல டியூட்டி பாரு, அவன் நைட் டைம்ல டியூட்டி பார்க்கட்டும். டே அரவிந்த், சீக்கிரம் இப்பல இருந்து ட்ரைனிங் ஆகட்டும், ஸ்டார்ட் பண்ணிடு. Hi dears.
Hi friends, good afternoon பா. பர்த்டே விஷஸ் சொல்லிடுவோமா?
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஜெஸ்ஸா sister.
I wish you many more happy returns of the day, Jarsha sister.
Jessa sister, இன்னைக்கு போல நீங்க லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டியர். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் அவங்களுடைய குழந்தை ஸ்ரீக்கு முதல் பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஸ்ரீகுட்டி.
I wish you many more happy returns of the day, Srikutti. Sri தங்கம், நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் சுட்டித்தனமாவும் ஹாப்பியாவும் இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தங்கம்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Kavya sister.
I wish you many more happy returns of the day, Kavya sister. Kavya sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டியர்.
நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் அவங்களுடைய பொண்ணுக்கு ஐந்தாவது பிறந்தநாள் அக்ஷயஸ்ரீக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அக்ஷயஸ்ரீ.
I wish you many more happy returns of the day, Akshaya Sri.
Akshaya குட்டி, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தங்கம். Okay dears, bye.
Bye friends.